ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி காலிஃப்ளவரில் 65 மொறுமொறுப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நல்லா ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கட் பண்ணிவிட்டு சுத்தமாக பூச்சி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதோட நம்ம நறுக்கி வச்ச காலிஃப்ளவர் எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அதிலே இருக்கட்டும் அந்த சுடு தண்ணியில். அதுக்கப்புறம் அதை எடுத்துடலாம். எடுத்துட்டு அது கூட கார்ன்ஃப்ளவர், கரம் மசாலா, 65 மசாலா, கடலை மாவு, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கடலை மாவு, அப்புறம் சில்லி பவுடர், ஒரு சிட்டிகை உப்பு, இதெல்லாம் சேர்த்து லைட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கெட்டி பதத்தில் பிசைஞ்சிடுங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எல்லா பூலேயும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் தனித்தனியாக ஒன்று ஒன்றா அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லாவே பொரிய ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா வேகணும். இப்போ கலர் மாறிடுச்சு, நல்லா ரெட்டிஷாக வந்துருச்சு. Thank you friends.